என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பேட்டை பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்ற வந்துள்ளனர். அப்போது ஜேசிபி இயந்திரம் மூலம் கொடிக்கம்பத்தை அகற்றிய போது அம்பேத்கர் திருவுருவ சிலை கீழே விழுந்ததில் தலை துண்டாக உள்ளது. இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அதிகாரிகள் சரி செய்து தருவதாக தெரிவித்துவிட்டு பின்னர் நாங்கள் அதற்கு பொறுப்பு இல்லை என தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த கழக நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் கடலூர் சிதம்பரம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த சிதம்பரம் நகர போலீசார் கட்சி நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதால் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இருப்பினும் அம்பேத்கர் உருவ சிலையை சேதப்படுத்திய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சேதமான அம்பேத்கர் உருவ சிலை முன்பு தரையில் அமர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த பகுதியில் வந்து விசிகாவில் வந்து நான் முன்னாடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த செய சிலை வந்து முன்னாள் எம்பி வள்ளல் பெருமான் மூலியமாக இந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன் வைக்கப்பட்ட சிலை இது. இந்த சிலைக்கு பின்னாலுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கொடிக்கம்பம் இருந்தது. இன்று பொதுப்பணித்துறையை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து இந்த கொடிக்கம்பத்தை அகற்றுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்படி சிலை இருக்குது, பக்கத்தில் லைன் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குன்னு நாங்கள் இப்போ எடுத்துக்கிறோம் சொல்லியும் ரொம்பவும் அராஜகமாக ஆக்கிரமாக ஈடுபட்டு இந்த கொடிக்கம்பத்தை இடிக்கிறேன்னு சொல்லி சிலையை உடைச்சிட்டாங்க. சிலையினுடைய வந்து தலை வந்து துண்டக்கிழ வந்தது. இதை பற்றி நாங்கள் புகார் பொறுத்து பேசும்போது வந்து செஞ்சு தரோம். நாங்கள் இப்போது முடியாது, நாங்கள் அரசு ஊழியர் என்ன செய்யணுங்களோ செஞ்சுங்கன்றாங்க. அதனால் வந்து தமிழக அரசு இது வந்து வெண்கல சிலை வைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க சார்?
போராட்டம் அறிவிக்கிறோம். சாலை மறியல் நடக்கும்.
சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் சேத்தியார்தோப்பு குறுக்கு ரோட்டில் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் குமரக்குடி ஸ்ரீ சாய் மிஸ் பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் மீண்டும் மஞ்சப்பை ஒளிர்ப்பு நிகழ்ச்சியை நடத்தியது. கேர் ஃபவுண்டேஷன் தலைவர் பாலா பத்மநாபன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் திருமார்பன், கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி ஆகியோர் பங்கேற்று பிளாஸ்டிக் பொருட்கள் ஒழிப்பு மற்றும் மஞ்சள் பை உபயோகத்தை ஊக்குவித்தனர்.
பிளாஸ்டிக் தண்ணீர் பக்கெட்டுகள், தண்ணீர் பாக்கெட்டுகள் போன்றவற்றை முழுவதுமாக பயன்படுத்த மாட்டேன் எனவும், இதற்கு மாற்றாக முற்றிலும் பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களான வாழை இலை, பாக்குமட்டை இலை, அலுமினியத்தாள், தாமரை இலை, பேப்பர் ரோல், கண்ணாடி, உபயோக உலோகத்திலான குவளைகள், மூங்கில் மரப்பொருட்கள், துணிப்பைகள், மண் குவளைகள் போன்ற பொருட்களை பயன்படுத்துவேன் எனவும் உறுதி கூறுகிறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள அழகபுரி கிராமத்தில் அவரது திருவுருவ படம் அடங்கிய சம்பரம் வீதி உலா வருவதற்கு குறிப்பிட்ட பகுதி வழியாக செல்வதற்கு மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அசம்பாவித சூழல் ஏதும் நடைபெறாமல் இருக்க ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டிருந்த நிலையில் அந்த வழியாக செல்ல அனுமதிக்க கோரி ஒரு தரப்பினர் திடீரென தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி துணை செயலாளர் ஜெரால்ட் என்பவர், இந்த வழியாக புரட்சியாளர் அம்பேத்கர் சம்பரம் செல்வதற்கு வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது எனவும், கூடிய விரைவில் தங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும், இல்லையெனில் ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்து அமைப்புகளை ஒன்று திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் பேரணியையொட்டி கடலூர் அடுத்த குறிஞ்சிப்பாடியில் கட்சி தோழர்களுக்கு துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன் மற்றும் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் ஆகியோர் பங்கேற்று கட்சி தோழர்களுக்கு துண்டறிக்கை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் பாலமுருகன், ஒன்றிய துணை செயலாளர் அருண் பிரசாத், ஜானகிராமன், வீரபாபு, சிறுத்தை சேகர், மாவட்ட துணை அமைப்பாளர் கவி, thiruma, கபிலன், கோபால், விமல், ராஜ், அஜித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் ஜூன் பதினாலாம் தேதி திருச்சியில் மாபெரும் பேரணி நடைபெற உள்ளது. அது எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறுகிறது. அந்த பேரணிக்காக தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு நிர்வாகிகளை எழுச்சி தமிழர் நியமனம் செய்து கடுமையாக அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்போது குறிஞ்சிப்பாடி பகுதியில் நம்முடைய மாவட்ட மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் அவர்கள் கட்சி தோழர்களுக்கு நோட்டீஸ் வழங்கும் நிகழ்ச்சி இன்னும் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த நிகழ்ச்சி எதேச்சையாக நான் பங்கேற்றேன். பங்கேற்று தற்போது அனைவருக்கும் நானும் மாவட்ட செயலாளர் அவர்களும் நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுத்து அவர்களை அனைவரும் ஒவ்வொரு கிராமத்தை சேர்ந்தவர்களும் குறைந்தபட்சம் ஒரு வேன் அல்லது பேருந்து எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்திற்கு திருச்சியில் நடைபெறவுள்ள மாபெரும் பேரணிக்கு வர வேண்டும் என்று நாங்கள் இருவரும் அறிவுறுத்தியுள்ளோம். நிகழ்ச்சியின் போது குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் பாலமுருகன் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் திருச்சி திருப்பா திருப்பூர் சேகர்,
திருமாத்தி சேகர், வீரபாபு, வீரபாபு,
வீரபாபு, ஜானகிராமன், மாவட்ட துணை அமைப்பாளர் ரவி உள்ளிட்ட மற்றும் thiruma தமிழன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள்.
ஜானகிராம், கவியரசன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் பேரணியையொட்டி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள சமுதாய கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. காட்பாடி ஒன்னாவது பகுதி செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌதமன் மற்றும் முன்னாள் செயலாளர் செல்வம், மாவட்ட பொறுப்பாளர் பிரவீன், வேலூர் மாவட்ட செயலாளர் பிளித் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர். இக்கூட்டத்தில் ஏராளமான கட்சி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வேலூர் மாநகரத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கடந்த முப்பதாம் தேதி மே மாதம் முப்பதாம் தேதி ஜூலை ஜூன் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற கட்சியினுடைய மதசார்பின்மை காப்போம் என்கின்ற மாபெரும் பேரணியை குறித்தான மாவட்ட அளவிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு, அதன் பிறகு இன்று காட்பாடி பகுதியில் வேலூர் மாநகர பகுதியில் மாநகர பகுதியின் ஒன்றாம் பகுதி அளவில் ஒரு ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜூலை ஜூன் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற மதசார்பின்மை காப்போம் என்கின்ற மாபெரும் மக்கள் பேரணியை வலுப்படுத்துகிற வகையில், மக்களுக்கு அதை எடுத்துரைக்கின்ற வகையில் காட்பாடியில் வள்ளிமலை ரோட்டிலிருந்து தொடங்கி விருதம்பட்டு பேருந்து நிலையம், சித்தூர் பேருந்து நிலையம், வேலூர் புதிய பேருந்து நிலையம், வேலூர் மக்கான் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மற்றும் அது அதுக்கு அடுத்து தொடர்ந்து பெரியார் சிலை அருகில் இந்த பேரணி, இந்த பிரச்சார துண்டு துண்டறிக்கை பிரச்சார பயணம் முடிய இருக்கிறது என்பதை நாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதல் தீர்மானமாக நிறைவேற்றுகின்றோம். இந்த பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காக ஏழு தோழர்கள் கொண்ட ஒரு குழுவை நாம் பிரச்சார குழுவை அமைத்திருக்கின்றோம். அதோடு நிதிக்குழுவை அமைத்திருக்கின்றோம். வாகனங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்வதற்கான குழுவை அமைத்திருக்கின்றோம். ஆக மொத்தத்தில் இந்த குழுக்களை எல்லாம் நம்முடைய மாவட்ட செயலருடைய கண்காணிப்பில் இந்த குழு இயங்கும் என்பதையும் இங்கே தீர்மானமாக நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த குழு வருகிற பத்தாம் தேதி பெரிய அளவிலே மாலை நான்கு மணி அளவிலே தொடங்கி இந்த பிரச்சாரம் மக்களை சந்திக்கிற பேரணி ஏன் மதசார்பின்மை பேரணி ஏன் திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் நடக்கிறது என்பதை குறித்து மக்களுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். தொடர்ந்து மக்களை திரட்டுவது, மக்களை அணி சேர்ப்பது, வாகனங்களை தயார் அதற்கான ஏற்பாடுகளை செய்வது குறித்தான ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு பகுதி அளவிலே வேலூர் மாநகரத்தின் ஒன்றாவது பகுதி அளவிலே இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் ஓட்டுநர் நலசங்கம் திறப்பு விழா தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ரத்தின சுகுமாரன் கலந்து கொண்டு நலசங்கம் பெயர் பலகை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நாகலிங்கம், ரஜினி, சிவக்குமார், சுகுமார் பாண்டியன், பிரபா, மணிகண்டன், சுரேஷ், மதிவாணன், நவீன்குமார், மாதவன், மஞ்சுநாதன், செயலாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் அசோக், வழக்கறிஞர் ரவீந்திரன், பாண்டியன், மாவட்ட தலைவர் பஞ்சாட்சரம், மாணிக்கம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் பிரபு, கோபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பு நன்றி ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த துண்டறிக்கையிலே நான் எண்ணி பார்த்தேன். துண்டறிக்கையில் எண்ணி பார்த்ததும் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கம் என்கின்ற பெயரை தாங்கி தற்பொழுது அம்பேத்கரின் வழியில் செயல்பட்டு வாழ்த்துரைக்குரியவருக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துள்ளோம். அடுத்தபடியாக எங்களது அருமை முன்னோடியான மூத்தவர் ஐயா மாணிக்கம் அவர்களுடைய சிறப்பான நிகழ்ச்சி. அதுல நான் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்து ரொம்ப பெருமைப்படுகிறேன்.
தஞ்சாவூர் ஐயம்பேட்டை சக்ராப்பள்ளி மில்லத் நகர் முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தொழுகை முடிந்தவுடன் வந்த இஸ்லாமிய பொதுமக்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஐயாப்பேட்டை நகர செயலாளரும் தஞ்சை மாவட்ட ஜமாத் ஒருங்கிணைப்பாளருமான சேக் ஹுசைன் தலைமையில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் பேரணி மற்றும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி இஸ்லாமியர்கள் திரளாக பங்கேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் சுரேஷ், நாசர் அலி, சதாம் ஹுசேன், அப்துல்லா ஷா, மில்லத் நகர் பள்ளி இமான், அக்பர் அலி, முகமது அலி ஜினா, ஆதாம் இஸ்லாமைல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் பேரணியையொட்டி சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோ தலைமையில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இளங்கோ, இரவோடு இரவாக வக்பு வாரிய சட்டத்தை நிறைவேற்ற துடிக்கும் பாஜக அரசு இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறவுள்ளதாகவும் இதில் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்ப்பை தெரிவிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் ரூதர், கார்த்திக், முகிலன், ரபியுல்லா, விஜயகுமார், மன்வீரன், பாலு, சிறுத்தை மாறன், மஞ்சுளா, ஷென்பா, யுவராஜ், மாறன், ஜெயராஜ், சூர்யா, செஞ்சுடர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பீம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய ஆணைக்கிணங்க வருகிற பதினான்காம் தேதி திருச்சியில் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய தலைமையில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. குறிப்பாக இந்திய மோடி அரசு வக்பு திருத்த சட்டத்தை நள்ளிரவு இரண்டு மணிக்கு மேல் கொண்டு வந்து சட்டத்தை இயற்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மோடி அரசு ஆவலோடு அத்தனை நடவடிக்கைகளும் ஈடுபட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி இந்திய நாடாளுமன்றத்திலேயே இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அண்ணன் திருமாவுடைய குரல் போர்க்குரலாய் வக்புவாத திருத்தச் சட்டத்தை மோடி அரசே உடனே திரும்ப பெறு, அனுமதிக்க முடியாது என்று அண்ணன் thiruma அவர்கள் குரல் எழுப்பினார். அந்த குரலுக்கு ஏற்ப தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சியில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. பேரணி நடைபெறுவதற்கு இடத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள், அனைத்து கட்சியிலும் உள்ள ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் அண்ணன் thiruma அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள மதச்சார்பின்மை பேரணிக்கு அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். மதச்சார்பின்மையை காப்போம், மதவெறியை மாய்ப்போம் என்கிற தலைப்போடு அண்ணன் thiruma அவர்கள் இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா முழுக்க நடக்கிற பிஜேபியுடைய வெறுப்பு அரசியலை ஒடுக்க வேண்டும்.
இந்து மதத்தின் குறிப்பாக சனாதன கும்பலினுடைய ஆணிவேரை அறுத்தெறிய வேண்டும் என்று அண்ணன் thiruma அவர்கள் முழங்கி இன்றைக்கு நாடு முழுக்க பிரச்சாரமாக கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள பெரியமேடு பெரிய மசூதியில் இன்றைக்கு துண்டு பிரச்சாரம் செய்திருக்கிறோம். இங்கே இருக்கிற மசூதியில் வழிபட்ட அத்தனை இஸ்லாமியர்களுக்கும் அண்ணன் thiruma அவர்கள் எழுதிய அறிக்கையை துண்டறிக்கையாக கொடுத்து அனைவரும் மதச்சார்பின்மை பேரணியிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மைகளும் அனைவரும் அண்ணன் thiruma அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிற சிறுபான்மை பேரணிக்கு பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.